அம்மா, உங்களோட பேர் என்னம்மா?
கன்னியம்மா.
எத்தனை வயசம்மா உங்களுக்கு?
81 வயசு.
81 வயசு.
ம்.
அண்ணா எப்படி இருக்கிறீங்க? பேரை சொல்லுங்க, உங்களோட பேர் என்ன சொல்லுவீங்களா? சந்திர
இது சக்தி, ஆறுமுக சக்தி.
சக்திவேலு. எவ்வளவு காலமா அம்மா அப்படி இருக்கிறார்?
இது இப்போ 30 வருஷம் தான் இருக்குது. 38 வருஷம் இருக்கு.
எப்படி சாப்பிட்றேரா?
ஓ, சாப்பாடு இப்படி காலையில் உட்காந்து வச்சு சாப்பிட்டு தான் சாப்பாடு படுக்கணும். காலையில் படுக்கணும்.
அப்போ யூரின் எல்லாம் எடுத்து தான் விடணுமா என்ன?
ஓ,
எத்தனை வயசாகுது இப்போ?
அப்பாவே.
50 வயசு. 52. அம்மா இப்போ இவருக்கு அண்ணாவுக்கு என்ன கொடுக்கணும்?
சத்துள்ள மாவு.
என்னம்மா அது?
அது டப்பா கரெக்டாக
ஓ, 30 வருஷமா ரெண்டு பேரும் தனியாக தான்.
தனியாக தான் கொண்டு வந்து
அப்போ அண்ணா இல்லாம அப்போ நீங்கள் தான் பார்த்து கொண்டு வாரீங்க.
பார்த்துக்கிறது.
சரி அம்மா இருங்க, நான் போயிட்டு வாரேன்.
ம்.
அப்புறம் ஒரு 2 கிழமையில நான் வருவேன்.
ஆ, நீங்கள் எங்கே பாருக்கிறீங்க?
மன்னாரில் தான் இருக்கிறேன் அம்மா.
மண்ணா.
நான் இருக்கிறேன், மற்ற எங்களோட நண்பர்கள் இருக்கிறோம். நாங்கள் யாராவது வருவோமா?
ம்.
அண்ணா நான் போயிட்டு வாரேன், என்ன திரும்ப வாரேன். சரியா
போய்
அண்ணா? போயிட்டு வரேன் என்ன? சரி அண்ணா, ஓகே ஓகே.
போயிட்டு வாங்க ராஜா, போயிட்டு வாங்க ராஜா.
சரி அம்மா, பாய்.
ஆ.